அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுங்க. ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் பல்வேறு விதமான கஷ்டங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. சில பேருக்கு பண கஷ்டம் இருக்கும், சில பேருக்கு மன கஷ்டம் இருக்கும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா தீராத நோய்கள் வந்து இருக்கும். இப்படி மனிதர்கள் எப்படி வித்தியாசமானவங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பார்க்கும்போது வித்தியாசமானதாக இருக்கும். எது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே இன்றோடு நம்ம விட்டு நீங்கணும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செய்யக்கூடிய பரிகாரங்கிறது மிக மிக எளிமையானது தான். ஆனால் அது செய்யக்கூடிய அந்த நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாளுக்கு தான் சக்தி. அந்த நாளில் நம்ம செய்யும்போது அந்த பரிகாரம் முழுமை பெறும், நம்மளுடைய பிரச்சனைகளும் வந்து தீரும். நாளைய நாள் ஆகஸ்ட் மாதத்தின் பதினாறாம் தேதி, ஆடி மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பொதுவாக பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பல்வேறு சிறப்புகள் வந்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், நாளைக்கு தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக நாளைக்கு நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானை வளர்த்திய கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். அதுவும் இது பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ரெண்டாவது கிருத்திகை, சரிங்களா? இப்போ சென்ற முறை நமக்கு ஆடி கிருத்திகை வந்தது இல்லையா, அந்த நாளில் வ சூழ்நிலை காரணமாக வழிபாடு செய்ய முடியாதவங்கெல்லாம் இந்த நாளை வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஆடி மாதத்தின் கடைசி நாள். ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதன் முதல் தேதிக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கடைசி நாளுக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக நாளைய நாளில் நமக்கு கிருஷ்ணா ஜெயந்தி வந்து இருக்குது. அதாவது ஜன்மாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுவும் வந்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெருமாளுடைய திவ்ய பத்து அவதாரங்களில் எட்டாவது அவதாரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிருஷ்ணர் அவதாரத்தை வந்து சொல்லலாம். இப்படி ஒன்றல்ல ரெண்டல்ல பல்வேறு சிறப்புகள் வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். ரெண்டையுமே நீங்கள் செய்வதன் மூலமாக எல்லா விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கும். பொண்ணும் பொருளும் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியாக வந்து சேரும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் அவசியமாக இதை எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. முதல்ல நம்மளுடைய சேனலினுடைய ஸ்பெஷல் என்னென்னா, சில விசேஷமான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு செய்யறது வழக்கம். அதுவும் நாளைக்கு இத்தனை சிறப்பும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த குளியல் முறையை எல்லாருமே வந்து எடுத்துக்கோங்க. ஆண்கள், பெண்கள், வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே நான் சொல்லக்கூடிய முறையில் வந்துட்டு குளிங்க.
இப்போது ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ அதை வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இது உங்கள் வலது கையில் பிடிச்சிட்டு இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு என்னென்ன கஷ்டமெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கணும்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த கல்லுப்புக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே வந்து கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும், கவலைகள் நீங்கணும், நோய்கள் நீங்கணும், துன்பங்கள் நீங்கணும், எல்லாமே சகலமும் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலது கையாலேயே இந்த கல்லுப்பை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு தண்ணீரினுடைய மேற்பரப்பில் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளீம் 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 மூணே எழுத்து தான். இதை வந்து நீங்கள் தண்ணீரினுடைய மேற்பரப்பில் எழுதிக்கோங்க.
எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வலது கை ரைட் ஹேண்டினுடைய மோதிர விரல் ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த வார்த்தையை வந்து எழுதுங்க.
இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோமே நாங்கள் வந்து இந்த மாதிரி குளிக்கலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லி கல்லுப்பை தண்ணீரில் போடுறதோடு நிறுத்திக்கோங்க. இந்த க்ளீம்ங்கிற மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் எழுத வேண்டாம், சரிங்களா? இது ஒன்றே ஒன்று தான் ரூல்ஸு. இப்போது இதை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளித்தாலும் சரி உடம்புக்கு குளித்தாலும் சரி அது உங்களுடைய விருப்பம்தான். ஒருவேளை இந்த வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறமா தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நாளை இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. குளிச்சு முடிச்சுட்டு எப்படி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வரீங்களோ அதே போல் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் இந்த தண்ணீரோட தண்ணீராக போயிருக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாமே வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் நீங்குவதற்கான அற்புதமான பரிகாரம். அடுத்தது நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கான பரிகாரம் சொல்கிறேன். இதையும் எல்லாருமே வந்துட்டு செய்யுங்க. அதான் சாதாரண குசேலர் வந்து குபேர அந்தஸ்து பெற்றாருன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு காரணம் என்ன? கைப்பிடி அவல் தான். ஏன்னா இந்த அவல் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள். இது விலையும் பார்த்திங்கன்னா குறைவு, ஆனால் இது வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தனக்கு பிடிச்ச ஒரு பொருளை தன்னுடைய நண்பன் கொண்டு வந்திருக்கிறான் அப்படிங்கும்போது அவன் கேட்கவே இல்லை. உதவி வந்து எனக்கு இதை செய்யுங்க, எங்கள் குடும்பத்தில் இப்போ வருமானம் இல்லை, உணவுக்கே கஷ்டப்படுறோம், குழந்தைங்க மனைவி எல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வாயால் சொல்லலை. அந்த கைப்பிடி அவலை மட்டும் சும்மா பார்க்க போகக்கூடாதுன்ட்டு வாங்கிட்டு போய் கொடுத்துருக்காரு. அதை சாப்பிட்டு கிருஷ்ண பரமாத்மா குசேலர் வந்து வீடு திரும்புறதுக்குள்ளாரையே அவருடைய வீடை வந்து ஒரு நல்ல மாளிகை மாதிரி ஆக்கிட்டு பொன்னையும் பொருளையும் அங்கே வாரி வழங்கினாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி கேட்காமையே உதவி செய்ய வச்ச அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் வந்து சொல்லலாம். அதனால் இந்த அவல் வந்து நீங்கள் நாளைக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது கடையில் வாங்கிறது அப்படிங்கிறது நல்லது. வாங்கிட்டு இப்போ வீட்டு பூஜை அறையில் படம் இருந்துச்சுன்னா அது வந்துட்டு நீங்கள் தொடச்சி தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுட்டு அது முன்னாடி ஒரு சின்ன பிளேட்டில் இந்த கைப்பிடி அவலை வந்துட்டு நீங்கள் வச்சு விளக்கேற்றி வச்சு கும்பிட்றது நல்லது.
கிருஷ்ண பரமாத்மா
இந்த சமயத்தில் நீங்கள் நம்ம தண்ணீரில் க்ளீம்னு எழுதணும் இல்லையா, இப்போ அதையவே வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் விரிவாக வந்து சொல்லுங்கள். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் மாலை நேரம் தான் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு வந்து செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சீங்கனாலும் சொல்லுங்கள். காலையில் குளிச்சுட்டு வந்ததே ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க இல்லையா, அப்பவும் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அவல் எந்த நேரத்தில் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாயந்தரம் நேரம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்கள், சரிங்களா? ஒருவேளை ஈவினிங் வேறு ஏதாவது பிளான் இருந்துச்சு அப்படின்னா காலையிலேயே கூட நீங்கள் அவல் வச்சு வழிபாடு செஞ்சிடலாம். இப்போ ஒரு சிலருக்கு இதில் சந்தேகம் வரும், வெள்ளை நிற அவல் வாங்கலாமா சிவப்பு நிற அவல் வாங்கலாமா அப்படின்னுட்டு. வெள்ளை நிற அவல் வந்து நிறைய இடங்கள்ல வந்து கிடைக்கிது, அதனால் வாங்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். ஆனால் சிவப்பு நிற அவல் வந்து குபேரருக்கு ரொம்ப பிரியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் சிவப்பு நிற அவல் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வைக்கிறது இன்னும் சிறப்பு, சரிங்களா? அதுக்காக வெள்ளை வேண்டான்னு சொல்லலை, வெள்ளை தான் நிறைய பக்கம் கிடைக்கும், நீங்கள் அதை வாங்குங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கும்போது சிவப்புக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்துட்டு நீங்கள் வச்சு வழிபாடு செய்யுங்க. சரி, இந்த மந்திரமும் சொல்லியாச்சு, அவல் வச்சு வழிபாடு செஞ்சாச்சு. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல்ல ஒரு துளி ஓரளவுக்கு, அதாவது நீங்கள் பிரசாதம் படைச்சிங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு பிஞ்ச் அளவுக்காவது இப்படி எடுத்துட்டு கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு இந்த அவலை வந்து நீங்கள் போட்டு வந்துருங்க. முழுவதும் நீங்கள் போடணுன்ட்டு இல்லை, ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதமாக இதை நம்ம எடுத்துக்கணும். இருந்தாலும் முதல்ல நாம் எடுத்து எச்சு பண்ணுறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் எடுத்துட்டு நம்ம கையால் தானம் வந்து பண்ணணும். எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ தானம் பண்ணணும். பண்ணுறதுக்கு முன்னாடி கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது எல்லா விதமான கஷ்டங்களும் நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் அவசியம் வந்து இந்த மாதிரி பண்ணிடுங்க. வெளியில் எங்கேயாச்சும் நீங்கள் அப்படியே மண் போன்ற பகுதியில் நீங்கள் அதை போட்டுட்டு அதன் பிறகு உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த அவலை வந்துட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொடுத்துருங்க. இந்த எளிமையான பரிகாரத்துக்காக இவ்வளவு சக்தின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கை வந்து மாறுங்க. நான் சொல்லியிருக்கிற ரெண்டு பரிகாரமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் பலன் மிகுந்தது. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.